அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆக்கள் ஏற்கப்படும் நாட்களும் இரவுகளும் இடங்களும். எந்தெந்த நாட்களில், இரவுகளில், இடங்களில் துஆக்கள் கபுல் செய்யப்படும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். ரமலான் மாதம் லைலத்துல் கத்ர் இரவு, முஹர்ரம் மாதம் 9ஆம் நாள் அன்று, பிரதி வெள்ளிக்கிழமை தோறும், நடுநிசி முன்னிரவு பின்னிரவின் இறுதி, சஹர் நோன்பு நோற்கும் நேரம், ஐந்து வேளை பாங்கு சொன்னதன் பின், பாங்கு இகாமத்திற்கு இடையில், பாங்கில் ஹய்யாலல் ஸலா ஹய்யாலல் ஃபலா என்று சொல்லும் நேரத்தில், போர்க்களத்தில் அணிவகுத்து நிற்கும் சமயம், ஐந்து வேளையும் ஃபர்லு தொழுகைக்கு பின் சஜதா செய்யும் சமயம், குர்ஆன் ஷரீபை முழுவதையும் ஓதி முடித்த பின், ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும் சமயம், மையத்தின் அருகே இருக்கும் சமயம், அதிகாலை கோழி கூவும் பொழுது, முஸ்லிம்கள் எல்லோரும் ஒன்று கூடும் சமயம், இமாம் வலல்லாலீன் என்று ஓதும் சமயம், ஒருவர் மரணமாகும் போது கண்களை கசக்கி மூடும் சமயம், மழை பொழியும் சமயம், கஅபத்துல்லாவை தவாபு செய்யும் சமயம், சூரத்துல் அன்ஆம் என்னும் அத்தியாயத்தை ஓதும் போது அல்லாஹ் என வரும் இரண்டு இடத்திற்கும் இடையில், கஅபாவில் முஸ்தஜிம் என்னும் இடத்தில், ஜம்ஜம் கிணற்றின் அருகில், சஃபா மர்வா குன்றுகளின் மீது, மிஜாஃபே ரஹ்மத்திற்கு கீழ், சஃபா மர்வாவிற்கு இடையில் தொங்கோட்டம் ஓட வேண்டிய இடத்தில், கஅபாவில் மகாமே இப்ராஹிம் என்னும் இடத்தில், அரஃபாத் மைதானத்தில், முஸ்தலிஃபா என்னும் இடத்தில், மினாவில் கல் எறியும் மூன்று இடங்களில், திருநபியின் ரவுலாவிற்கு அருகில், கஅபத்துல்லாவின் உள்ளே, துல்ஹஜ் மாதம் 9ஆம் நாள், முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள், ரஜப் மாதம் 27ஆம் நாள் இரவு, பத்ரு யுத்தம் நடந்த ரமலான் மாதம் 17ஆம் நாள், ஷஅபான் மாதம் 15ஆம் இரவு பராஅத் இரவு. இரு பெருநாட்களின் இரவு. துல்ஹஜ் மாதம் முதல் 10 இரவுகள். அய்யாமுத் தஷ்ரீக் துல்ஹஜ் மாதம் 10, 11, 12 ஆகிய 3 நாட்கள். இந்த நாட்களிலும் இரவுகளிலும் இடங்களிலும் துஆக்கள் கேட்டால் கபூல் செய்யப்படும் என்று ஹதீதில் கூறப்பட்டுள்ளது.